இந்த தோசை மாவு, இட்லி மாவு கண்டுபிடிச்சவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு அவார்டே கொடுக்கலாங்க. ஆமாங்க, காலையில் என்ன டிஃபன் செய்யலாம் அப்படின்னு வந்தால் டக்குன்னு மொதல் இடத்துல வர்றது இந்த தோசை, இட்லி அதுதாங்க. இன்றைக்கி காலைல எப்பயும் போல் வீட்டில் தோசை, லஞ்சுக்கு வந்து வாழைப்பூ பொரியல், அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு மசியல். அது ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக டேஸ்ட்டாக செய்யலாம். எப்படி செஞ்சதை உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். வாழைப்பூ ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் தண்ணி உப்பு போட்டு நல்லா வேக வச்சிடணும். வாழைப்பூ தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. அந்த வாழைப்பூ தண்ணியை வந்து ஃபுல்லாக சுண்ட வச்சிடணும், தண்ணியை எடுக்கவே கூடாது. அதுக்கப்புறம் தாளிப்புக்கு கொஞ்சமாக ஆயில், கடுகு, உளுந்து, ஜீரகம் போட்டு அதுக்கப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிட்டு அந்த தாளிப்பு மேலே நம்ம வேக வச்ச வாழைப்பூ போட்டு ரெண்டு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு அதுக்கு நல்லா கலரி விட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தேங்காய் துருவலை தூவி அதுக்கப்புறம் நம்ம சர்வ் பண்ணிக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சுவையும் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் lunch என்னன்னு பார்த்தீங்கன்னா சுட சுட சாதம், அது கூட சூப்பரான சுவையான ஹெல்த்தியான வாழைப்பூ பொரியல், அதுக்கப்புறம் பொட்டேட்டோ மசியல், அது கூட துவரம்பருப்பு கடையல், அதுக்கு மேலே நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ ஊற்றி சாப்பிட்டா சூப்பர் டேஸ்ட் கொடுக்கும். அது கூட பருப்பு ரசம். இன்றைக்கி lunch எங்கள் வீட்டில் இதுதான்.